ஐயா கிடப்பவனை தற்காத்து நீ அவனை அவனை போட்டு ஒரு ஒரு வல்லாதிக்கன் வலிமை எளியவனை வலிமையற்றவனை அவனுக்கு பாதுகாப்பு நிற்பதான் திக்கற்றவனுக்கு திசை காட்டாதவன் வாயற்றவனுக்காக பேசாதவனும் அடிமைதான் அப்ப உரிமையிலிருந்து அடிமையா நிக்கிறவனுக்காக பேசாதவனு நம்ம அடிமைதான் அதனால நிராகரிக்கப்பட்ட ஆதி குடிகளின் பக்கம் அரவணைச்சு நிற்கிறவன் தான் இங்கே அவன் அந்த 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 மானுடம்தான் இங்க மகத்தானது அதுதான் பெருசு இங்கே என் தம்பி வந்தோன்னே தம்பி பார்ப்பனர்கள் அது சொல்லவுன்னா அவன் பயந்துட்டான் அப்படிலாம் கிடையாது நான் பா போன விழாவில் கூட பா பாரதிய பாட்டுன்னு சொல்லிட்டு இல்லை பேசுறாங்க அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு ஏன் என் பாட்டேன்னு தெரியுமா அதுவும் தெரியுமா அவன்கிட்ட போய் இந்த சுப்பையா தாண்ட ஒரு பேரு அவன் நம்மாலியா அவன் பேரு சுப்பையா பொண்டாட்டி பேர் செல்லம்மா அவங்க அப்பா பேரு சின்னசாமி அம்மா பேர் வள்ளி இவன் பாண்டே இருக்கலாம் இவன் ரங்கராஜா இருக்கலாம் அவன் எங்கால நம்ம தா பாட்டின் சுப்பையா சுப்பையா எங்காலும் சுப்பையா நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான் சத்திரியன் தோல இருந்து பிறந்தான் வைசியன் இருந்து பிறந்தான் சூத்திரன் காலில இருந்து பிறந்தான் இந்த பஞ்சமன்னு ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து இவங்க கேட்க அவர் உடனே இருந்துருச்சு அவன் ஒருத்தன் தான் ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பறந்தாண்டு போயிட்டான் இப்ப தெரியுதா ஏன் பாருங்க என் பாட்டேன்னு இதனாலதான் என் பாட்டேன் கழுத அக்ரகத்துக்குள்ள வரக்கூடாதுயா கழுதை தூக்கிட்டு பாட்டு போயிட்டு வந்துட்டாயன் கனகலிங்கனும் பற என்ன கூப்பிட்டாயன் இந்த புள்ளிடா இந்த போனோல போடுறேன் இன்னையில இருந்து நீ ஐயன்டா போடா யாரா போட்டது அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் போடணும்னு போயிச்சு அதனாலதான்டா நம்ம நம்ம பாட்டேன் ஏ பாரதிய கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதரா விளங்காத உருப்படாது இவன் கைவிட்டுருவா இவன் பாரதாஜனை கைவிட்டான் ஏன் வென்று வருவான் திராவிட காலை பாடும்போது எங்காலு அப்படி எங்காலு ஆனா தீப்பின்னாருக்கு உன் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசரை வாங்கிட்டான் அதோடு அதோடு விட்டான் அதோடு கலக்கந்தல் ஆயிடுச்சு அவர் எதிரி ஆயிட்டாரு அப்படித்தான் பாரதி பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னை கூட என் இதை சரி சரவர்ட்ட என்னன்னு இன்னும் தூங்காமல் இருக்கீங்க அப்படின்னு எங்க ஆளுகள் எல்லாம் படுத்து கிடக்குறா முடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு ஆனால் அம்பேத்கர் போய் கேட்குறாங்க எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சதா படிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிச்சு அவங்க தூங்குறாங்க ஏன் ஜனம் தூங்கி கிடக்கு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு அது அது மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாருது எல்லாம் பாடிட்டா காதலை பாடிட்டா வீரத்தை பாடிட்டா அதை பாடிட்டா எல்லாம் பக்தி பாடிட்டா இது எது இந்த தாளாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு வ அது முடிச்சுக்கிட்டு இருக்கணும் தான் தூங்க வைக்க பாட்டு வேணும் இப்போ ரொம்ப ஆண்டுகளாக தூங்கிட்டு தான் இருக்கேன் பல ஆண்டுகளாக இவனை உசுப்பை தான் பாட்டு வேண்டி கிடக்குது அதில் எதுக்கு போய் தாலாட்ட பாட சொல்கிறாங்க போயிட்டு அப்படி அவன் பாக்கள் முழுக்க எழுச்சி பார்க்கலாருந்தது காரணம் அதுதான் நந்தன் வந்து அது சாதியை தாடுது அவர் கற்பனை என்னமோ சரவணையன் தம்பி வந்து கற்பனையில் ஒரு படத்தை எடுத்து நடக்குதப்பா நடக்குது இதெல்லாம் நடக்குதுன்னா இன்னுமா அங்க சாதி இருக்கு நீ வேற கிரகத்தில இருந்து இதை இறங்கி வந்திருக்கான்னு நினைக்கிறேன் நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு கேட்டீங்கள அந்த கூட்டத்தில் சேர்ந்திருக்க நீ உன்னையெல்லாம் நீ அறிவையும் ஆரையும் திரைப்படத்தில் பார்த்து பாக்குறவனுக்கு உங்கள்கிட்ட ஒன்னு பேச்சு புரிய முடியாது தம்பி அறியாமல் இருக்கிறவனுக்கு போதிக்கலாம் பொறாமையில் இருக்கிறவனுக்கு ஒன்றும் புதிக்க முடியாது நீ நீ வா கொஞ்சம் கீழே இறங்கு ரெக்கையை கட்டி தேவதூதர்கள் மாதிரி பறந்துகிட்டு இருக்க கீழே காலை வை வந்து எங்களோட பாரு எப்படி இருக்குன்னு பாரு அதை நீ புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இதெல்லாம் நடக்குமாங்க இப்படிலாம் இருக்குதாங்க அப்படின்னு இருக்குது இருக்குது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இழந்து அவர் என்ன சொல்கிறார் பாருங்க ஏய் அந்த இடத்துல கூட சொன்னேன் என் தம்பி நீ பேசுகிற இடத்துல கொஞ்சம் முன்னாடினா நான் அதெல்லாம் சேர்த்து ஏ ஆடுகள் கோயில்களில் ஆடுகளை தாண்டா பழகிடுகிறார்கள் சிங்கங்களை அல்லங்குறது இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாகணும்ங்கிறாரு போராடித்தான் பெற்றாகணும் தான் இந்த படம் போதிக்குது நந்தன் படம் நீ இப்ப சொன்னல்ல ரெண்டு வரி இல்லாதுன்னு இப்ப என் படத்துல தம்பி படத்துல என்னென்ன படம் அப்படின்னு என்னென்னமோ எடுத்து பார்த்தேன் வன்முறையாளன்னு கற்ப கட்டமைக்கிறான் இப்போ எங்கள் தலைவரை கட்டமைச்ச மாதிரி ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தன் இன மக்களை தற்காக்க தூக்கணும் ஆயுதத்தை பயங்கரவாதம் அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க நீட்டுகிற கைக்கும் வேறுபாடு இருக்குங்கிறது இந்த சமூகத்துக்கு புரிய வைக்கணும் அப்ப என்ன செஞ்ச நான் செய்யறது வன்முறை அல்ல நான் சொல்வது மருத்துவம் இதயம் நோய்பட்டு போச்சுனால் அறுவை சிகிச்சை வன்முறையா அது மருத்துவம் அவன் என்ன சொல்றான் என்ன செய்ய சொல்றா இங்க சைலன்ஸ்ங்கிறதே சத்தமா தான் சொல்ல வேண்டியது இருக்குன்னு அதுதான் இந்த ஒரு இந்த ஒரு தான் படம் அது மாதிரி என் தம்பி இருக்கான் பாருங்க இப்போ நந்தன் படம் என்னென்னு செருப்பு செருப்பு அப்படி காட்டிக்கிட்டே வரேன் அது செஞ்சிருக்கலாம்க எது முற்போக்கு எது சீர்திருத்தம் எது மாறுதல் இதாங்க மாறுதல் கோயிலை காட்டணும் நிற குடத்தோட வரணும் பொங்க பொங்க வரணும் ஆ அப்படின்னு பாலை கறக்கணும் இதெல்லாம் ஒரு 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 பழக்கம் ஆங்கிலத்தில் சென்டிமெண்ட் சென்டிமெண்ட்டாக படம் தொடங்குதுங்க நல்லா ஓடுங்க நல்லா ஓடினும் இது ஒரு நம்பிக்கை காசு போடுறவனுக்கு ஒரு நம்பிக்கை ஆனா செருப்பை காட்டுறப்படி செருப்பு பேசுதுங்க இந்த தவித்த அதெல்லாம் இந்தியாவின் பிரசிடண்ட் இந்தியாவில் பிரசிடண்ட் ஆகலாம் எங்க ஊரில் பிரசிடண்ட் ஆகுறது நாங்கள் சொல்ற ஆள் தான் ஆக முடியும் இதாங்க கருத்து அதுதான் கருத்து இப்போ காலு செருப்பு ஒருத்தன் நான் சொல்ற ஆளுன்னு மிதிச்சு செருப்பாக வச்சிருந்த ஒருத்தன் பிரசிடென்ட் ஆகி கேமரா இருக்குல்ல கேமரா மேலே செருப்பாலே அந்த கருத்தை மிதிச்சுறாங்க இதுதாங்க படம் இதுக்கு முன்னத்தை ஏறு இதுக்கு முன்னத்தை ஏறு லிங்க அமெரிக்கன் பிரசிடெண்ட்டு அமெரிக்கன் பிரசிடெண்ட்டு அவன் தாழ்த்தப்பட்டவன் அவங்க அப்பேன் செருப்பு தைக்கிறவேன் இவனை எப்படா கேவலப்படுத்துறதுன்னு ஒருத்தன் வாரான் வந்து இறங்கி லிங்க வெள்ளை மாறிகள் இருக்கும்போது வந்து அங்கே வந்து அவரை கேவலப்படுத்தணும்ன்ட்டு ஒரு செருப்பை கழட்டி போட்டு இந்த செருப்பு உங்கள் அப்பா தச்சு கொடுத்தது கொஞ்சம் பிஞ்சு போச்சு அப்புடின்னு அப்படியா பிஞ்சு போச்சு அப்படியா கொடுங்க ஆ கொடுங்கன்னு ஊசி நூல் எடுத்து தச்சு போட்டு பாருங்க பாருங்க எங்க அப்பா இறந்து எவ்வளோ ஆச்சு அவர் தச்ச செருப்பு எவ்வளவு உறுதியா இருக்கு பார்த்தீங்களா எவ்வளவு உறுதியா இருக்கு நீங்க போட்டுக்கிறீங்க மறுபடியும் அந்த இங்க வாங்க அங்கேதான் இருப்பேன் தச்சு தரேன்னு செர்பாலை அதே செர்பாலை அடிச்சு அனுப்பிட்டான் எப்படி அதுதான் அதுதான் அந்த இந்த கருத்திற்கு பாருங்க பேசுனது அதான் அந்த படம் சொல்லுது எந்த கருத்து எந்த செருப்பா நீ கருதினியோ என் உரிமையே என் உணர்வை அது செருப்பாள கடை பிரசிடன்ட் ஆகி வந்து கேமரா கீழே இருக்கு மேல செருப்புல மீச்சான் படம் முடிஞ்சிருச்சு அதுதான் அதுதான் அது நீங்க நீங்க பாத்துங்க எப்படி இப்ப அந்த படத்துல என்ன சுருக்கம் என்ன சொல்றாரு தான் அதிகாரம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்டா வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுது இதுதான் படம் நீங்க இது இந்த சாதி என்னதான்னு சொல்ல பேசுவான் சாதியை பெருமையா இருக்கும்பா சாதி தான்பா அது மறுபடியும் அந்த வாரியை போட்டுக்கம்பாருங்க பாருங்க இதையெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் கருத்துன்னு தான் நினச்சிருந்தான் சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் சொன்னது அண்ணல் அம்பேத்கர் தான் நிறைய பேர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போலன்னா கடைசியாக எழுதுனது நம்ம கவிஞர் பழனி பாரதி அவர்கள் அதனால அதை அதை நான் திருப்பி திருப்பி அந்த கருத்தை பதிவு செய்கிறேன் இங்கே சரியானது வென்றே தீரும்னு போட்டேன் அது என் தம்பி படத்துக்கு நான் போட்டது சேகவாரா சொன்னது சரியானது வென்றே தீரும்னு ஏன் என் தம்பி சரவணன் நான் நான் தூக்கி கொண்டாடுறேன்னா அவனுக்கு முன்னத்தி ஏறுனா அதை என் தம்பி நான் அண்ணேன் எப்படி அண்ணே நான் தம்பி படத்தை எடுத்துட்டேன் படம் எடுக்க காசு இல்லை தயாரிப்பாளர் எங்கேன்னு தெரியல என் தம்பி மாதம் கொண்டு இழுத்து விட்டு எங்கே போ தயாரிப்பாளர் அமெரிக்காவில் அப்பப்போ எங்கள் மாமா தமிழ் முழுக்க சாமில் மீது பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதினாயிரம் கூட அதை வச்சு படத்தை எடுத்து முடிச்சிட்டோம் படம் ஓடிடுச்சு ஒரு பாராட்டு கூட்டம் எடுக்கிறது நம்மளை யார் பாராட்டுவா நம்ம யார் நம்மளை யார் பாராட்டும் நம்ம அப்பே முதலமைச்சரும் இல்லை அமைச்சரும் இல்லை ஓ இன்னும் இல்லை நம்மளை யார் பாராட்டுவா நம்ம இல்லை ஏதாவது கோாட்டுக்கு மேலே பத்துருவாயிரூவா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு விட்டாசு வெடித்து பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை அப்போ என்ன பண்றாங்க நாங்களே சோர் அடிச்சு அடித்து நாங்களே ஒட்டி ஓயம் என்னோட பயிற்சி எடுக்க எங்கள் அண்ணங்க பேர் வேணாம் அது பேர் வேணாம் அது வீணான சிக்கல் அவங்க அவங்க பேரில் இப்போ சொல்ல அவங்க வந்து தம்பி ஒரு படம் எடுத்துக்காக அவனுக்கு ஒரு பாராட்டு விட வைப்போம்னு சொல்லிட்டு அப்போ அவங்களாம் நடத்துனாங்க அன்னைக்கு எனக்கு ரெண்டு அண்ணங்க மூணு அண்ணங்க இருந்தாங்க இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன் பாராட்டுறேன் அவ்வளவுதான் அந்த அண்ணங்க பணத்துல வலிமையா இருந்தாங்க இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கு பாராட்டுறேன் அவ்வளவுதான் வேற நம்மளால முடிஞ்ச என்ன பாராட்டு நல்ல பாராட்டணும் பூமி தாய் ஒரு பந்தயம் ஒன்பது முறை எழுந்து எழுந்து விழணும் பத்து முறை எழுந்து எழுந்து விழணும் ஒன்பது முறை எழுந்துட்டான் ஒன்பதாவது முறை விழுந்து கிடக்குறான் கீழே கிடக்குறான் அவனால முடியல இந்த பூமி தாய் நெத்தியில முத்தமிட்டு எழுந்துரு மகனே எழுந்துரு ஏற்கனவே நீ ஒன்பது முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடுறான் அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆறா உன்னால முடியுமிடான்னு சொல்லணும் தான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம் சாதி என்னென்ன சாதி அவ்வளவுனா சாதி மானோட சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு ஒரு எதிரி பிளந்து பிரித்து தள்ளிடுது குறிப்பா அதில் நமக்கு தமிழ் சமூகத்தின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான் பாருங்க இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழான்னு வருந்தி பாடிட்டாரு புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசு அதை யோசிச்சு பாருங்கள் தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுறேன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்று பாடியிருக்கலாம் சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை சாதியை பிணிப்பற்ற தோலை பாருங்க சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும் சாதி பிணிப்பற்ற தோலை தண்டமிழ் வாழை தூக்குங்கிறது அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க சொல்றேன் பாருங்க பாருங்க அதிகாரமற்று அடிமையா பாருங்க தமிழன் என வந்தாலும் சாதி கேட்பான் நோய் தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே ஏற்பான் அது பெரிய நோய் நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கு இந்த இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது அப்படிங்கும் போது தமிழர்களுக்கு என்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதனால உரிமை இழந்து உணர்வை இழந்து உணர்வை இழந்து உரிமை இழந்து உடமை இழந்து இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு இப்ப எப்படி பிளக்குன்னு பாருங்க ராமேஸ்வர மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுரிவதில்லை என்னென்ன பிரச்சனை விவசாயி பிரச்சனை விவசாயி தான் பாத்துக்கணும் போக்குவரத்து போக்குவரத்து தொழிலாளி தான் போராடணும் ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான் மருத்துவர் மருத்துவர் தான் செவிலியர் செவிலியர் தான் போராடணும் அங்கதான் நாங்க விழுந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே அங்கதான் என்ன இது மீனவன் பிரச்சனை இல்லை மாணவன் பிரச்சனை இல்லை உழவன் பிரச்சனை இல்லை இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழத் தொடங்கணும் பிளந்து பிரிச்சு தள்ளிரும் உன்னை வலிமேற்றவன் ஆக்கிரும் அது சாதி இப்ப என்னதான் செய்யலாம் ஒரே பார்வைதான் என் உடன் பிறந்தார்களே நந்தன் நந்தன் திரைப்பட விழாவில் கூட இதை நான் பேசல என்ன ஒரே தான் புதிதா ஒண்ணு வகுத்துக்காது அம்பேத்கர் சொன்னதுதான் நான் யாருக்கும் அடிமை இல்லை இதை நல்லா எழுதிக்கேன் கவனத்தில் வச்சுக்க அது எனக்கு யாரும் அடிமை இல்லை இவ்வளோதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள் அவ்வளவுதான் சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது அவ்வளோதான் நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா குனிஞ்ச தண்ணி குடிச்சிருக்கிறியா அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்துன்னா தெரியும் அப்போ அது பேசி பயன் இல்லை அது சும்மா இது வந்து இது ஏதோ அது இது ஏதோ பேசுகிறா அங்கே இப்படிலாம் நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி அப்படிலாம் இருக்க முடியாது விலையம் ஆவேசமா சீமான் பேசுவார் கோபமாக பேசுவார் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார்னு வலி தம்பி வலி ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கணும் இல்லை சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினால அது அப்படி தான் இருக்கும் அது உனக்கு அதுவும் உனக்கு புரியாது அந்த வழி உணர்ந்தாதான் தான் தெரியும் அப்போ அது எப்படின்னு பாரு ஆனால் அம்பேத்கருடைய கோட்பாடையே நம்ம வந்து அம்பேத்கரை ஒரு சாதிய குறியீடாக ஏற் சொல்றதை நம்ம ஏற்கலை எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதியை குறியீடாக சொல்றதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம் அது காரணம் இருக்கு இதே ஐயா வைத்தியநாத ஐயர் பெரிய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்தில் பல சாதிகள் ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள் நுழை கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கும் போது நீங்கள் சொல்கிற ஐயர் வயத்தினா ஐயர் எழுதி கூட்டிட்டு போகிறார் உள்ள நுழை கோயில் நுழை போராட்டத்தை நடத்துகிறாரு எல்லா பயனையும் எதிர்க்கிறான் ஒரு வய ஆதரிக்கலை ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டில் ஒரே ஒருத்தன் ஐயரே நீங்கள் கூட்டிகிட்டு போங்க நான் உங்க கூட வர ஏன் எதிர்க்கிறான்னு பார்க்குறேன் சொன்னேன் ஒரே நம் தாத்தா தெய்வ திரும்ப முத்துராமணி தவிர எவ்வளவு இருந்தால் சொல்லி பாருங்க சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் உன் உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம் அப்படி எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறது இவர் தான் இன்னைக்கு சாதியை குறியீடு சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல கடவுள் வரி சமயவெறிகள் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடைவந்த சாதியனும் இடர் ஒளிந்தால் ஆளுதனம் தாய் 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 என்கிறான் தமிழ் தாய் ஆளும் அவன் அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்துல குறியிடா இருக்கான் பாரதிதாசி என்ன சொல்ல சொல்ற இது கால எதுல கொடுமைப்பா தமிழனின் மானம் கப்பல் இருக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன் மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுத்த பாட்டன் சிதம்பரனார் செத்தான் வந்தான் வந்தான் ஒற்றை வரவேற்க உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர ஆனா இன்னைக்கு இருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள் எவ்வளவு மாலைகள் எவ்வளவு வெடிப்புகள் செக்கெழுத்தவன் தியாகி இல்லை தூக்கல தொங்குனவன் தியாகி இல்லை எனக்குலாம் அவங்க எல்லாம் இப்ப என் எல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு போடுவேன் உன்னை யாரு உன்னை இதுல இருந்த இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி ஒரு சுதந்திரம் மட்டும் கொடுத்தா நீ நீ தூக்கலை தூங்கின எதுக்கு இது இவ்வளவு இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்காக நாங்க இவ்வளவு பாடுபட்டி நீங்க எப்படி இருக்கு பாருங்க பாரதி இவ்வளவு பாண்ணாம் பாரதி எல்லாத்தையும் நினைச்சு பாடினா பாரதி சீட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுவிட்டான் சமைக்க செல்லமா வச்சிருந்தத காக்கைக்கும் சிடுபுரிக்கும் போட்டான் உலகத்துல நீங்க போயிற உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கடா உலகத்துல பாரதி எல்லா வீட்லயும் போடா நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார் பாட்டி இப்படி நிற்கும்டா இந்த கட்டை பிடிச்சிக்கிட்டு பாரதி வீட்டுக்கு போடா செல்லம்மா உட்காந்துருக்கும்டா பாரதி நிற்பான்டா அதான்டா பாரதி போய் பாரு இன்னும் செல்லம்மா உட்காந்துருக்கோம் அண்ணன் செல்லம்மா உட்காந்துருக்கும்டா இவன் நிப்பான் எல்லா பயலும் இருக்கு எல்லா பயணம் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எனக்கு நல்ல சுகத்து கொடு நல்ல புத்தியை கொடு நல்ல புத்திய கொடு எல்லாம் ஒருத்தம் போறேன் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகம் அறிவுடன் ஏன் படைத்தாய் எழுகினை கொள் இவர் அறிவு கொடுத்தா பூராப்பிலே முட்டா பேல படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்டா எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்றா உலகத்திலே ஒரே ஒரு தந்தா எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தா கேட்டா உலகத்திலே ஒரு தந்தா நீங்க பாத்தீங்கன்னா அவனைய இவன் யார் ராஜா அப்படின்னு தோணும் அவன் அது நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டகரும் முடிஞ்சவங்க நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டகரும் முடிஞ்சவன் ஆஹா ஐயோ அவன் அவன் அந்த அந்த பாரதியவே பட்னி ஓட்டு அந்த ஊரு தனி ஒரு உணவு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துலான் அவனே பட்டினி ஓட்டாண்டா இந்த இந்த நாடு இந்த பாரதம் கடைசி தெரியுமா அவன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான் கவி பேர் ஆள் எழுதுறார் ஐயா வைரமுத்து பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே இரு சடங்குல எட்டு பேர் இருக்காங்களா பாரதி எங்கே அடங்கம் பண்ணியிருக்கேன் தெரிய வந்து ஒருத்தனுக்கும் தெரியுது ஆனால் இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் இருந்து டேய் பதினாறு ஆண்டு இருந்த நேருவே கடற்கரையில் புதைக்கப்படலையாடா டேய் நேருங்கள்லா பதினாறு ஆண்டு செல்வந்தன் மகண்டா ரோஜா பூமாரி நிறம் சொல்ல உண்மையிலே ரோஜா பூமாரி நேரம் பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில் புதைக்கப்படலையே என்ன இரு கடற்கரை புறம் நீ போய் போச்சு கும்பிட்டு அதில் அண்ணல் அம்பேத்கர் அந்த வழியை பாரு இவ்வாறு என்னரும் மக்களே நீங்கள் இந்த பூமியில் பிறந்து இப்படி சாதியை இழிவு தீண்டாமை கொடுமையை சுமந்து வாழ்றதை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் ஒழுகிறது ரத்தம் வடிகிறது இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலைந்து உயிர்க்க கூடாதாங்கிறான் அது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அவர்களின் துயிருக்காக படப்பட்டதான் நினைக்கிறேன் அப்படியே தமிழ் சமூகம் இன்னைக்கு பட வாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து வீட்டை இழந்து உறவுகளை இழந்து ஏதில்களா ஓடி ஓடி அது சொல்றாரு நம்ம ஐயா வைரம் சொல்றாங்க பாருங்க கவி பேரரசர் என்ன சொல்றாரு உலகத்துல ஒருத்தர் சொந்தத்தை பிரிவதில்லை சொத்தை பிரிவதில்லை இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதாண்டா சோகம்னு அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இந்த வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும் போது அப்படியே அண்ணல் அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும் உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால் இனத்தால் சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொறுத்தின அப்படியே பொருந்தும் அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு நீ பொருத்த முடியாது அப்படி பார்க்க முடியாது அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திவிட்ட அப்படியே வச்சா இது என்னமோன்னு நீ ஒன்னால தெரிஞ்சுக்க ஆனால் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட வெள்ளக்காரன் கொடுத்துட்டான் எஸ்சி எஸ்சி கொடுத்துட்டான் அவர் யாருக்கு என்ன பெற்றுக் கொடுத்தார் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று கொடுத்தவன் அண்ணல் அம்பேத்கர் அது நம்ம தாழ்த்தப்பட்ட அவர்களுக்கு தலைவர் தாழ்த்தப்பட்டது அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும் அதுக்கு தான் அவர் நீல வண்ணத்தில் உலகம் புறா பரவி இருக்காரு அதை நீ புரிஞ்சுக்கணும் சும்மா போட்டு குழப்பிக்கிற கூடாது நம்ம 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 பா நம்ம பாட்டனார் கவிமணி தேசிய விநாயகம் ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா எப்படி கேட்கிறாரு பாருங்க ஓடும் உயிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த அப்பா எவர் வழி நீருக்கும் உவ இயற்கை குணம் அப்பா எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா எ நீருக்கும் இயற்கை குணம் அப்பா நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணுகளும் பெற்றை உலகில் எவரும் பிறப்பதுண்டோ அப்பா பிறப்பினால் உலகில் எவருக்கும் பெருமை வராதப்பா சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா நல்ல செய்கை வேண்டும் நன்மை செய்வோரே உலகம் நாடும் மேற்கொளத்தோம் நன்மை செய்பவர்தான் உலகம் விரும்புகிற உலகம் போற்றுகிற மேற்குலத்தோர் தீமை செய்தோரே தீமை செய்வரே அண்டி தீண்ட ஒன்னாதான் அவன் தாண்ட அன்டச்சபிலிட்டி அவன் தாண்ட தீண்ட கதம் கிடையாது தீமை செய்கிறன எத்தனை பேர் வாடிட்டாங்க யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்த நீ நானும் பத்து மாதம் தான் பாடுன்னு நம் தாத்தன் பட்டுக்கோட்டையே வெறுப்புல என்ன சொல்லிடுறான் முன்பு புத்தர் வந்தார் பிறகு ஏசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ பேசுனாங்க எதை எதையோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சீங்க என்ன கிழிச்சீங்கன்னு தப்பிடி வெறுப்புல எல்லாத்தையும் படிச்சீங்க என்ன கிழி